இந்த வீடியோவில் நம்ம சூரா வாக்கியாவை தமிழ் உச்சரிப்பில் பார்க்க போகிறோம். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் சூறாக்களை அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரா வாக்கியா. இந்த சூறாவை யார் ஒருவர் தினமும் ஓதிட்டு வராங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் வறுமையே ஏற்படாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. நபித்தோழர் இப்னு மஸ்ஊத் அவர்கள் மரண தருவாயில் இருக்கும்போது உதுமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்கள அணுகி, உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுகிறதா, நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னப்ப நபித்தோழர் இப்னு மசூத் சொன்னாங்களாம், தேவையில்லை, என்னோட பெண் குழந்தைகளுக்கு நான் சூரா வாக்கியாவை ஓதும்படி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். யார் ஒருவர் சூரா வாக்கியாவை தினமும் இரவு ஓதிட்டு வராங்களோ அவங்க வறுமைக்கு அஞ்ச வேண்டியதில்லை, அவங்களுக்கு வறுமையே ஏற்படாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நான் கேட்டிருக்கேன். அதனால் என்னோட பெண் பிள்ளைகளுக்கு சூரா வாக்கியாவை ஓதும்படி நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த நபி.